இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதை ஆதரிப்போம் என அமெரிக்கா கூறியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் தொடர்பாக பேட்டியளித்த அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர், சண்டை நிறுத்தம் தொடர்வதை அமெரிக்கா வரவேற்கிறது என்று கூறினார். இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதை அமெரிக்கா விரும்புவதாக கூறிய அவர், அமெரிக்க அதிபர் டிரம்ப் அமைதியை ஆதரித்து சமாதானம் செய்யக்கூடியவர் என்றார்.
ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை என்றும் நடந்தது எல்லாம் வெறும் ட்ரெய்லர்தான் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். குஜராத்தில் உள்ள பூஜ் விமானப்படை தளத்தில் இந்திய விமானப்படை வீரர்களிடம் உரையாற்றிய ராஜ்நாத் சிங், இது வெறும் ட்ரெய்லர்தான் என்றும் சரியான நேரம் வரும்போது முழு படத்தையும் உலகுக்கு காண்பிப்போம் எனவும் தெரிவித்தார். பாகிஸ்தான் இப்போது சோதனை காலத்தில் இருக்கிறது. அதன் நடத்தை மேம்பட்டால் சரி, இல்லையெனில் அதற்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் எனவும் எச்சரித்தார். ஆபரேஷன் சிந்தூரின் போது
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இந்திய விமானப்படையின் துல்லியம் மற்றும் வேகத்தையும் அவர் பாராட்டினார். இது இந்தியாவின் ராணுவ வலிமையை உலகிற்கு வெளிப்படுத்தியதாக தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே தற்காலிக சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள கம்ரா விமானப்படை தளத்திற்கு சென்று பார்வையிட்ட அவர், இந்தியாவுடனான சமீபத்திய ராணுவ மோதலில் ஈடுபட்ட அதிகாரிகள் மற்றும் வீரர்களுடன் கலந்துரையாடிய போது இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சமாதானத்திற்காக இந்தியாவுடன் பேச தயாராக இருப்பதாகவும் சமாதானத்திற்கான நிபந்தனைகளில் காஷ்மீர் பிரச்சினையும் அடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பாகிஸ்தானுடன் பயங்கரவாதத்தை தவிர வேறு எது குறித்தும் பேச்சுவார்த்தை இல்லை என தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.